மன்பவுல் அன்வாருடைய முதல்வர் பெருந்தகை ஹசரத் மௌலானா மௌல்வி ஹாஃபிஸ் நூருல் அமீன் ஹசரத் அவர்களே, இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, தேசிய லீக்கினுடைய மாநில தலைவர், சமுதாய புரட்சியாளர், அன்புக்காக அழுதுவிடும் ஆன்மாவுக்கு சொந்தக்காரரும் ஈர இதயம் கொண்ட இனிய சகோதரருமான ஆலி ஜனாப் இன் குலாபே மில்லத் எம் பஷீர் அகமது சாஹிப் அவர்களே, இந்திய தேசிய லீக்கினுடைய மாநில துணைத் தலைவர் லால்பேட்டை ஹமீத் ஆஜியார் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, இளைஞர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா தன்னுடைய தூய திருமறையிலே குறிப்பிட்டு சொல்லுகிறான், ஹாமீமுல் கிதாபுல் முபீன், இந்த வேதத்தின் மீது சத்தியமாக, இன்னா அன்சல்நாஹு, இந்த வேதத்தை இறக்கி வைத்து அல்லாஹு தாலா அருளுகின்றான். புனிதமிக்க பாக்கியமுடைய கண்ணியமுடைய இரவிலே நான் இந்த வேதத்தை இறக்கி வைத்தேன். இந்த வேதம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் சுப செய்தி சொல்லக்கூடியதாகவும் இது உங்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய தூய திருமறையிலே குறிப்பிட்டு சொல்லுகின்றார். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது சுப செய்தியை சொல்லுகின்ற அடிப்படையிலே எம்பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய நதீர் என்று அழைத்தான். சுப செய்தியை சொல்லக்கூடிய பஷீர் என்று அழைத்தான். இந்த சுப செய்தியை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய மனித வாழ்வுக்காக அருளப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் திருக்குரான் இன்று இந்த லால்பேட்டை நகரத்திலே மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரி 69வது ஆண்டு பட்டமளிப்பு விழா. ஹாஃபிஸுக்கள் எல்லாம் உருவாகி சென்று கொண்டிருக்கிறார்கள். யார் ஹாஃபிஸ்கள், யார் ஆலிம்கள்? அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமுன் நபி, இறுதி நபி என்று முத்திரை குத்தி அனுப்பிவிட்டார். அதற்கு பிறகு யாரும் வரல, வரவும் முடியாது. ஆனால் நபி வரவில்லை, நபித்துவம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளுகின்றார்கள், ஒரு ஹாஃபிஸுடைய இரண்டு தோள்களுக்கு மத்தியிலே நபித்துவம் இருக்கிறது என்று சொன்னார்கள். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஹாஃபிஸ்கள், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிஸ்கள், இரண்டு தோள்களுடைய மத்தியிலே நபித்துவம் இருக்கிறது என்று சொன்னால், இந்த லால்பேட்டை நகரத்திலே இந்த மேடையிலே இங்கே மேடைக்கு கீழே வீற்றிருக்கக்கூடிய ஹாஃபிஸ்கள் நபித்துவம் உடையவர்களாக இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இது ஒரு புனித மேடை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வருவதற்கு முன்பாக இந்த சமுதாய மக்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்பதனை நாம் வரலாற்று நிகழ்ச்சிகளில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொட்டு பூச்சிகளாய், புன்மை தேரைகளாய், பொது அறிவை வளர்க்காத பதர்களாய், பகுத்தறிவு இல்லாத புல்லர்களாய், அடிமையினம் அகலாத தொழும்பர்களாய், லாத் என்றும் உஸ்ஸா என்றும் ஹூபல் என்றும் யார் யாரையோ வணங்கி கிடக்கும் செயலற்று போன எலும்பு கூடாய், உதவா கரையாய், அவமான சின்னங்களாய் காட்டு மிராண்டித்தனமாக வாழ்ந்திருந்த மக்களை, கையிலே அறிவாளை வைத்துக் கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்களை எம்பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஓ அரபு மக்களே, உங்கள் கையிலே இருக்கக்கூடிய கலாச்சாரம் இருக்கிறது, அறிவாள் கலாச்சாரம், அந்த அறிவாள் கலாச்சாரத்தை விட்டு விடுங்கள். நான் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து அறிவு கலாச்சாரத்தை கொண்டு வந்திருக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற அந்த திருவசனத்தை இந்த உலகத்திலே எடுத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் செம்மையாக மனிதனாக வாழ வேண்டிய வாழ்க்கை முறையை அல்லாஹு தாலா எம்பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கொடுத்து அனுப்பினார். மனிதன் பறவையை போல பறக்க கற்றுக்கொண்டு விட்டான், மனிதன் மீனை போல நீந்த கற்றுக்கொண்டு விட்டான், மனிதன் மனிதனாக நடக்க கற்றுக் கொடுப்பது திருக்குர்ஆன் ஒன்றே என்று இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்ல நாம் கேட்டிருப்பது அரிதாக இருந்தாலும், மாற்று மதத்து சகோதரர்கள் எல்லாம் இந்த திருக்குர்ஆனை இன்றும் போற்றிக் கொண்டிருக்கிறார்கள், இன்றும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிமுறையை, அந்த வாழ்க்கை முறையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொண்டு வர முடியாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய சமுதாயம் இந்த திருக்குர்ஆனுடைய நிலையை எந்த நிலையிலே வைத்திருக்கிறார்கள் என்பதை காலையிலிருந்து நிகழ்ச்சியில நாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். எல்லாம் மாறி இருக்கிறது. மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றியிருக்கிறார்கள். எத்தனையோ நிலைப்பாடுகள் எல்லாம் மாறி இருக்கிறது. ஆனால் உலகத்திலே மாறாதவன் அல்லாஹு தாலா. உலகத்திலே மாறாதது திருக்குர்ஆன். எத்தனையோ வேதங்கள் கொடுக்கப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் வேதம் கொடுக்கப்பட்டது, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஃபூருடைய வேதம் கொடுக்கப்பட்டது. அவையெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இன்று வழக்கு மொழியிலே அந்த வேதமும் இல்லை, வழக்கு மொழியிலே பேச்சும் கூட கிடையாது. இஞ்சில் எபிரேய மொழியிலே கொடுக்கப்பட்டது, எங்குமே பேசப்படலை. தௌராத் இப்ராஹிமுடைய பாஷையிலே மொழியிலே கொடுக்கப்பட்டது, எங்குமே பேசப்படவில்லை. இன்றைய கிறிஸ்துவ சகோதரர்களால் இருக்கக்கூடிய சங்கீதம் என்று சொல்லக்கூடிய சஃபூருடைய வேதம் இன்று உலகத்திலே எந்த பாகத்திலும் அது பேசப்படவில்லை. காரணம் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. திருக்குர்ஆன் மட்டுமே உலகத்திலே மாற்றப்படாதது. 1434 வருடங்களுக்கு முன்பாக திருக்குர்ஆன் எப்படி இருந்ததோ அப்படித்தான் இருக்கிறது. நாம் தான் மாறி இருக்கிறோம். நம்முடைய வாழ்வாதாரம், நம்முடைய பிரச்சனை, நம்முடைய சமுதாயனுடைய அமைப்பு மாறி இருக்கிறது. எதை எதையோ நோக்கி கொண்டு செல்லுகிறார்கள் பெண்கள், வாலிபர்கள், இளைஞர்கள் என்று நாம் காலையிலிருந்து பேச கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் திருக்குர்ஆன் மாறவில்லை. 1430 வருடங்களுக்கு முன்பாக எப்படி இருந்ததோ குர்ஆன் அப்படித்தான் இன்றும் இருக்கிறது. 6666 வசனம் 1400 வருடங்களுக்கு முன்பாக, இப்ப கூட 6666 வசனம். 114 அத்தியாயம், இப்போ கூட 114 அத்தியாயம். திருக்குர்ஆனிலே இருக்கக்கூடிய கலிமாத்துக்கள் என்று சொல்லக்கூடிய சொற்கள் 1400 வருடங்களுக்கு முன்பாக 86,430 சொற்கள் கலிமாத்துக்கள். இன்றும் கூட 86,430 சொற்கள் தான். திருக்குர்ஆனிலே இருக்கக்கூடிய உருஃபுக்கள், எழுத்துக்கள் 1400 வருடங்களுக்கு முன்பாக 3,22,670 உருஃபுக்கள். இன்றும் கூட 3,22,670 உருஃபுக்கள் தான் குர்ஆனிலே இருக்கிறது. பேஷ் என்று சொல்லக்கூடிய பேஷ்கள் 1400 வருடங்களுக்கு முன்பாக 8804, 1400 வருடங்களுக்கு பிறகு இப்பொழுதும் கூட 8804 பேஷ்கள் தான் திருக்குர்ஆனிலே இருக்கிறது. ஜபர் என்னும் மேற்கோடுகள் 1400 வருடங்களுக்கு முன்பாக 53,243 ஜபர் என்னும் மேற்கோடுகள் 1400 வருடங்களுக்கு பிறகும் கூட 53,243 ஜபர் மேற்கோடுகள் தான் இன்றும் இருக்கிறது. ஜேர் என்னும் கீழ்கோடுகள் 1400 வருடங்களுக்கு முன்பாக 39,528 ஜேர் கீழ்கோடுகள் 1400 வருடங்களுக்கு பிறகும் கூட 39,528 ஜேர் கீழ்கோடுகள் தான் இன்றும் இருக்கிறது. திருக்குர்ஆனிலே 1400 வருடங்களுக்கு முன்பாக நுக்தா என்று சொல்லக்கூடிய புள்ளிகள் 1,05,658, 1400 வருடங்களுக்கு பிறகும் கூட 1,05,658 புள்ளிகள் தான் இருக்கிறது. மத்துக்கள் என்று சொல்லக்கூடிய மத்துக்கள் 1400 வருடங்களுக்கு முன்பாக 1771, அதே மத்துக்கள் தான் 1400 வருடங்களுக்கு பிறகு 1771 மத்துக்கள் தான் இருக்கிறது. சத்துக்கள் என்று சொல்லக்கூடிய சத்துக்கள் 1400 வருடங்களுக்கு முன்பாக 1253, இன்றும் கூட 1253. திருக்குர்ஆனிலே அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய திருப்பெயர் 1400 வருடங்களுக்கு முன்பாக 2584 முறை அல்லாஹ்வுடைய பெயர் திருக்குர்ஆனிலே வருகிறது. இன்றும் கூட 2584 முறை தான் அல்லாஹ்வுடைய திருப்பெயர் திருக்குர்ஆனிலே இருக்கிறது. இதை யாரும் மாற்ற முடியாது. மாறாதது திருக்குர்ஆன். இப்பேற்பட்ட அந்த திருக்குர்ஆனை இன்று இந்த லால்பேட்டை நகரத்திலே இத்தனை ஆபீசுகள் உருவாக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்பேற்பட்ட பெருந்தகைகள் இந்த காலகட்டத்திலே மாறி வரக்கூடிய இந்த உலகத்திலே 150 வருடங்கள் ஒரு நிறுவனம் எங்களுடைய வேலூர் மாவட்டத்திலே பாக்கியாத்து சாலியாத்திற்கு பிறகு மன்பவுல் அன்வார் எங்களுடைய மாவட்டத்திலே இருக்கக்கூடிய வாணியம்பாடி நகரத்தில் இருக்கக்கூடிய மாதனுல் உலூம், உம்ராபாத்திலே இருக்கக்கூடிய தாருஸ் சலாம் போன்கின்ற 100-150 ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய மதரசாவுடைய வரிசையிலே எங்களுடைய மாவட்டத்தை சார்ந்த எங்களுடைய பெருந்தகை, எங்களுடைய மௌலானா, எங்களுடைய ஹசரத் என்று அன்பாக அழைக்கப்படும் அமானி ஹசரத் அவர்கள் தோற்றம் ஆலி ஜனாப் மௌலானா அகமது சாஹேப் அவருடைய தோற்றமாக இருந்தாலும் மௌலானா ஹசரத் ஹிப்லா அமானி ஹசரத் அவர்கள் திருக்குரானை இந்த உலகத்திலே கற்றுக் கொடுத்து எடுத்து சொல்லி இயம்புவதோடு மட்டுமல்லாமல் அதோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிச் சென்ற பொன்மொழிகளிலே வாழ்ந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எதை சொன்னார்களோ அப்படித்தான் நடைமுறையிலும் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்தார்கள். மன்பவுல் அன்வாருடைய இந்த மதரசா, இந்த அரபிக் கல்லூருடைய புகழுக்கு காரணமாக இருந்த அமானி ஹசரத் அவர்கள் தன்னுடைய திருமண நிக்கா அன்றும் கூட சுதேசியாகவே வாழ்ந்தார்கள். ஆங்கிலேயனுடைய ஆடையை நான் அணிய மாட்டேன் கொடுத்தார்கள் குடும்பத்தார்கள், நான் அணிய மாட்டேன். இந்த நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஆங்கிலேயனுடைய உடை, அந்த உடையை நான் அணிய மாட்டேன், உடுத்த மாட்டேன் என்று எடுத்து பள்ளிகொண்டா நகரத்திலே தெருவிலே கொளுத்தினார்கள். அப்பேற்பட்ட சுதேசி நாற்று பெற்றவர் உள்ளவர்கள். முத்தமிழும் முத்து முழங்கிடும் திருநாடு நம் நாடு கத்தும் கடலடக்கி களம் செலுத்தி கடாரம் என்றோ நம்மினத்தார் நாமணக்க பாப்பாடி நற்றமிழை நல்லவையை பாமணக்க செய்ய வந்த பாவலர்கள் தேரொத்த தீந்தமிழை தந்திடும் திருநாடு என்று இந்த நாட்டை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோமே, இந்த நாடு நமக்கு என்ன செய்திருக்கிறது என்கிறதை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ அரசியல்வாதிகள் வருகிறார்கள் போகிறார்கள். ஆனால் அத்தனை கடுமைகளும் கொடுமைகளும் தீமைகளையும் நீக்கிய பெருமை அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி கயாமத்து நாள் வரை இந்த உலமாக்களுக்குத்தான் சாரும். யாருக்கும் அஞ்சுவது கிடையாது, யாருக்கும் அஞ்சுகின்ற நிலை உலமாக்களுக்கு இருந்தது கிடையாது. இன்று எத்தனை பேர் இருக்கிறார் அது வேற விஷயம். எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இன்று நான் உலமா என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் இன்றும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எனக்கு மார்க்க அறிவு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நான் அறிவுலக மேதை என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் மத்தியிலே இன்றும் உலமாய தீன்கள் நம்முடைய ஹஜரத் கிப்லா அமானி ஹஜரத் என்கின்றவர்கள் காட்டிய வழியிலே செல்லக்கூடியவர்களாக இன்றும் கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதனை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அருள்கின்றார்கள். ஒரு குழந்தைக்கு தாய் இருக்கிறது, தந்தை இருக்கிறது. அந்த குழந்தை இடத்திலே மார்க்க கல்வி இல்லை, ஆனால் அந்த குழந்தை அனாதை என்று சொன்னார்கள். ஒரு குழந்தை இருக்கிறது, அந்த குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் கிடையாது, ஆனால் மார்க்க கல்வி இருக்கிறது, அந்த குழந்தை அனாதை இல்லை என்று சொன்னார்கள். எந்த குழந்தைக்கு தாயும் தந்தையும் இருந்து மார்க்க கல்வி இல்லையோ அந்த குழந்தை அனாதை என்று சொன்னார்கள். மார்க்க கல்வி என்பது நாம் கொடுக்கக்கூடிய நிலையிலே நம்முடைய பெற்றோர்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பெற்றோர்கள் அதற்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கின்றேன். உலமாயே தீன் ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களை பற்றி அறியாதவர்கள் யாரும் இல்லை. அப்பேற்பட்ட ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடுமையான சொற்களால் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபை சாடுகிறார் என்று ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அதிகாரி அழைத்து சொன்னா, ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பிடித்துக் கொண்டு வாருங்கள். பிடித்துக் கொண்டு வரும்போது ஒரு நாயை கூட கூட்டிட்டு வான்னு சொன்னார். நாயே கூட்டிட்டு வானாரு. கூட்டு வந்தாங்க. ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கேட்டான் ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்து, நீ அறிவுலக மேதைன்னு சொல்றியே, என்ன இவ்வளவு வசம் எல்லாம் படுறியே, என்ன சாடுறியே, நான் கேட்கிற ஒரு பதில் சொல்லுன்னு சொன்னான் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப். கேட்டான் கேள்வியே, ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களே, இதோ இங்க இருக்கிற நாய், இந்த நாயை விட நீ உயர்ந்தவனா, உன்னை விட இந்த நாய் உயர்ந்ததா என்று கேட்டான் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப். ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மௌனமாக இருந்தார்கள், பதில் சொல்லல. மீண்டும் மீண்டும் கேட்டான், பெரிய அறிவுலக மேதையாச்சே, பஹருல் இல்ம், கல்வி பெருங்கடல் என்று உன்னை சொல்லுகிறார்களே, இதற்கு பதில் இல்லையா என்று கேட்டான். ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பதில் தெரியும், ஆனால் இப்பொழுது சொல்லுவதற்கு நான் தயங்குகிறேன். என்ன காரணம் என்று கேட்டால், நான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இறப்பு ஒரு நாள் வரும். என்னுடைய இறப்பு, என்னுடைய ரூஹு பிரிகின்ற நேரத்திலே என்னுடைய நாவில் இருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற திருக்கலிமா என்னுடைய நாவில் இருந்து வந்தால் இந்த நாயை விட நான் உயர்ந்தவன். அவ்வாறு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற திருக்கலிமா என்னுடைய நாவில் இருந்து வரவில்லை என்று சொன்னால் இந்த நாயை விட நான் தாழ்ந்தவன், என்னை விட இந்த நாய் உயர்ந்தது என்று சொன்னார்கள். யார்? அறிவுலக மேதை. அவருக்கே ரூஹு போகும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற திருக்கலிமா நம்முடைய வாயில் இருந்து வருமா வராதா என்கின்ற பயம் இருந்தது என்று சொன்னால் நாம் எல்லாம் எந்த தைரியத்தில் இருக்கிறோம் என்று நமக்கு தெரியவில்லை சகோதரர்களே. ஆகவே இந்த துனியாவாக ஆகட்டும் ஆகிரத்தாக இருக்கட்டும், பெரும் உதவியாக ஆதாரமாக நம்மிடத்திலே இருக்கக்கூடிய இந்த திருக்குர்ஆனை நாம் கற்பது மட்டுமல்லாமல் அடுத்தவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலையிலே நாம் எல்லாம் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அல்லாஹ்வுடைய திருமறை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை, இதை பின்பற்றுவது நமது முறை, இதை பின்பற்றினால் ஏது குறை என கூறி இந்த அளவுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வமா அலைனா இல்லல் பலா.
அடுத்ததாக பாங்கு சொல்லப்படுகிறது. தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் மூன்றாம் அமர்வு சமூக ஒற்றுமை மற்றும் 150ஆம் ஆண்டு மலர் வெளியீட்டு அரங்கம் நடைபெறும். எனவே இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது பாங்கு சொல்லப்படுகிறது. அனைவரும் ஹுத்பா பள்ளிக்கு பக்கத்தில் உள்ள இடங்களிலே உது செய்து கொண்டு ஹுத்பா பள்ளியிலேயே ஜமாத் நடைபெறும். எல்லோரும் தொழுகைக்கு அங்கே வாருங்கள் என அன்போடு அழைக்கிறோம். காயல்பட்டினத்தைச் சேர்ந்த அப்துல் காதர் அவர் இங்கே பாங்கு சொல்ல அழைக்கப்படுகிறார்கள்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا.
மன்பவுல் அன்வார் அரபுக் கல்லூரியின் 150ஆம் ஆண்டு விழா மிக சிறப்பான முறையிலே 1, 2 என 2 அமர்வுகளை முடித்து இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் மூன்றாம் அமர்வை எத்தியிருக்கிறது. இந்த நிகழ்வின் மிக முக்கிய கட்டமான இந்த நேரத்தில் இந்த மூன்றாம் அமர்வு எல்லோர் கவனத்தையும் ஈர்த்த ஒன்று. இந்த அமர்விற்கு தலைமை ஏற்று நடத்தி தர கண்ணியமும் கீர்த்தியும் வாய்ந்த மதுரை குர்ஆனின் குரல் மாத இதழ் ஆசிரியர் அல்லாமா மௌலானா மௌலவி முஃப்தி அஸ்அதுல் மில்லத் அல்ஹாஜ் முகமது அஷ்ரஃப் அலி மன்பை ஹதரத் கிப்லா அவர்களை இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி தர அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அர்ஃபாத்,
அதை ஜாமியா மன்பவுல் அன்வார் நிர்வாக சபை சார்பாகவும் லால்பேட்டை ஜமாத்தார்கள் சார்பாகவும் வழிமொழிகிறேன்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மூன்றாம் அமர்வை தலைமையேற்று நடத்தக்கூடிய அல்லாமா முகமது அஷ்ரஃப் அலி ஹசரத் மன்பை ஹசரத் அவர்கள் நாடறிந்த ஒருவர். அவருக்கும் இந்த விழாவுக்கும் என்ன தொடர்பு? கண்ணியம் வாய்ந்த பெரியோர்களே, மன்பவுல் அன்வார் என்ற இந்த மாபெரும் ஆலமரம் தன் விழுதுகளை அகிலமெங்கும் பரப்பி தன் ஞான சுடரை உலகத்தின் பல்வேறு திசைகளிலே பாய்ச்சி உலகெங்கும் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளிலும் மதரசாக்களிலும் மம்பை என்ற அந்த பெயரை பரவச் செய்த அந்த மாபெரும் கலைக்கூடத்திற்கு 150ஆம் ஆண்டு விழா என்ற நினைவு நமக்கெல்லாம் சற்றே நீரு பூத்த நெருப்பாக இருந்த நேரத்திலே கடந்த 10 மாதங்களுக்கு முன்பாகவே இதை சுட்டிக்காட்டி மன்பவுல் அன்வாருக்கு 150 ஆண்டு விழா நடக்கப் போகிறது என்ற செய்தியை குர்ஆன் குரல் மாத இதழிலே திரும்பி பார்க்கிறேன் என்ற செய்தியை வெளியிட்டு இந்த மாநிலத்தையே இந்த மன்பவுல் அன்வாரின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த பெருமேதை அவர்கள். அந்த எண்ணத்தின் வெளிப்பாடுதான் இன்று காணக்கூடிய இந்த பெருவிழா. இந்த விழாவை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்ற சிந்தனையை தினந்தோறும் எங்களுக்கு ஊட்டியவர்கள் அவர்கள். இதிலே என்னவெல்லாம் செய்யப்பட வேண்டும் என்ற செய்தியை எங்களுக்கு சொல்லியவர்கள் அவர்கள். இங்கே நமது மன்பவுல் அன்வாருடைய 150 ஆண்டுகால சரித்திரத்தை உள்வாங்கிய ஒரு மாமலரை வெளியிட வேண்டும் என்ற செய்தியை எங்களுக்கு உணர்வாக ஊட்டிவிட்டு அதில் என்னவெல்லாம் பதிவு செய்யப்பட வேண்டும், எப்படியெல்லாம் வர வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் எங்களுக்கு தினந்தோறும் டெலிபோன் மூலமாக செய்தி சொல்லி வழிநடத்தி வரன்முறைப்படுத்தி எங்களை ஆற்றுப்படுத்தி அரவணைத்து ஆறுதல் சொல்லி வேலை வாங்கி ஒரு மாபெரும் சிறப்பான மலரை வெளியிடுவதற்கு முழுமுதற் காரணமாக இருந்த அசாதுல் மில்லத் மௌலானா முகமது அஷ்ரப் அலி ஹசரத் அவர்கள் இந்த விழா, இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கிறார்கள் சகோதரர்களே. ஆக இந்த மலரை வெளியிடும் இந்த நிகழ்வு இன்றைய முதல் நாள் நிகழ்விலே மிக முக்கியம் வாய்ந்த தருணமாக நமக்கு இருக்கிறது. இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் அதற்கான வேலைகள் துவங்கி இருக்கிறது. அதற்கான ஆயத்த பணிகள் தயார் செய்து வைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தலைவரின் அனுமதியை பெற்று விரைவு இப்பொழுது மலர் வெளியிடுவதற்கான பணிகள் துவங்குகிறது. கண்ணியம் வாய்ந்தவர்களே, தோற்றத்திலும் நமது பார்வையிலும் கண்ணியத்தை தரக்கூடிய அசாதுல் மில்லத் ஹஜ்ரத் அவர்கள் இந்த மேடையிலே வீற்றிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது தங்கள் தலைமையுரையை துவங்குகிறார்கள்.
اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه.
اللهم صل على سيدنا مولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا مولانا محمد صلاة دائمة مقبولة تؤدي بها أنه حق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். எனது மரியாதைக்குரிய பெருமக்களே, இந்த பேரவையில் முன்னணி வகிக்கக்கூடிய பெரியோர்களே, நல்லவர்களே, இக்கல்லூரியின் நிர்வாக குழுவுடைய தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர், நிர்வாக குழுவினர்களே, எங்கள் மரியாதைக்குரிய அல்லாமா நூருல் அமீன் ஹஸரத் தாமத் பரக்காத்துஹு ஜாத கரமுஹு அவர்களே, மற்றும் மரியாதைக்குரிய எங்கள் அரசியல் பிரமுகர்களே, எங்கள் ஆன்மீக தோழர்களே, சகோதரர்களே, வருகை தந்துள்ள நல்லவர்களே, இந்த விழாவை குறித்து மௌலானா அவர்கள் சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே ஒரு எனக்கு நினைவுக்கு வரக்கூடிய நல்ல செய்திகளை உங்களிடம் இந்த எனது தலைமையுரையின் மூலமாக நான் வெளியாக்குவதற்கு விருப்பப்படுகிறேன். வேறு ஒன்றுமில்லை, நேரம் மிக குறைவானது. பேச வேண்டியவர்களோ பேச வேண்டிய எங்கள் அரசியல் வழிகாட்டிகளோ ஆன்மீக வழிகாட்டிகளோ ஏராளமாக இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் அவர்கள் சொன்னதற்கு அப்பால் ஒரு சில கருத்துக்கள். அதுல ஒன்று, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மண்வயலை வைத்து இந்த மதரசாவில் பயின்ற எங்கள் போலுள்ள ஆயிரம் ஆயிரம் பேர்களை வைத்து, சொல்ல போனால் இதுவரை வெளியாகி இருக்கக்கூடிய 2000 சொச்சம் பேர் ஆலிம்களை வைத்து இந்த மதரசாவில் கல்வி பயின்று விட்டு அதற்கு பின்னால் வேறுபட இடங்களிலே சன்னது பெற்ற அந்த மௌலானாக்களை வைத்து அல்லாஹ் இந்த உலகத்திலே எவ்வளவு பணிகளை, வேலைகளை, ஹிதமத்துகளை வாங்கி இருக்கிறான் என்பதை பார்க்கும் பொழுது என்னால் அதை மகிழ்ச்சியோடு வெளியிடாமல் இருக்க முடியவில்லை. இன்றைய அளவிலே என்னுடன் ஓதியவர் தான் பாக்கியாத்து சாலியாத்துடைய முதல்வராக பணியாற்றுகிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இங்கே அவர் ஓதினார். மௌலானா அப்துல் மஜீத் ஹதரத் காஷிபி இப்பொழுது காஷிபுலுதாவுடைய முஹ்தமிமாக காஷிபுலுதாவை உருவாக்கிறார் இருக்கக்கூடியவரும் இங்கே ஓதியவர் தான்.
சொல்லப்போனால் தமிழகத்தின் சிறந்த ஹிஃப்ஸ் மதரசாக்களில் ஒன்றான ரப்பானியா அரபு கல்லூரியுடைய அந்த அலாவுத்தீன் ஹசரத் மௌலானா அவர்களும் இங்குதான் பயின்றார்கள். இந்த மதரசா, இந்த ஜாமியா நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்களை உருவாக்கி இருக்கிறது, பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறது, ஆயிரக்கணக்கான பிரச்சாரகர்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய, நல்ல வழிகளை காட்டக்கூடிய ஆலிம்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த சமுதாயத்தின் போராளிகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த சமுதாயத்திற்காக ஜிஹாத் செய்யக்கூடிய எண்ணற்ற முஜ்தஹிதீன்களையும் முஜாஹிதீன்களையும் உருவாக்கி இருக்கிறது. அல்லாமா எங்களுடைய ஷேக்னா ஷேகுல் மில்லத் ரஹிமஹுல்லாஹு தஆலா நவ்வரல்லாஹு மர்கதஹு அவர்கள் வந்த பின்னால் இந்த மதரசாவுடைய உயர்வுக்கு என்ன காரணமும் சொல்ல முடியவில்லை. அவருடைய ஆன்மீக ரீதியான அந்த ஒளிச்சுடர் உலகமெல்லாம் பரவி இன்றைக்கு நிலையில் உலகம் முழுவதும் இந்த மதரசாவை உற்று நோக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு பின்னால் முதல்வராக இருந்த அல்லாமா அப்துல்லா ஹதரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஃப்தியுல் ஆலம் நவ்வரல்லாஹு மர்கது ஜாத கரமு அவர்களும் சரியே. அதற்கு பின்னால் எங்களது ஷேகுல் உலமாவான இன்றைய அப்துல் ரப் ஹதரத்தும் அவர்களும் சரியே. அதற்கு முன்னால் அல்லாமா ஜக்கரியா ஹதரத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்களும் சரியே. மொத்தத்தில் இங்கு வரக்கூடிய முதல்வர்களும் அவர்களுடன் பேராசிரியராக பணியாற்றக்கூடியவர்களும் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை சொல்ல போனால் இந்த மதரசாவை என்று துவங்கினார்களோ அன்றிலிருந்து இன்று வரை அவர்களிடத்திலே இஹ்லாஸ் இருந்தது, ஈமான் இருந்தது, தக்வா இருந்தது, அவர்களிடம் எல்லாமே இருந்தது. அவர்கள் இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக, இறைவனின் நேசர்களாக, இறைவனுடைய வழிமார்களாக, இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லடியார்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் அக்பர். அதற்கு இந்த ஊருடைய மக்களுடைய ஒத்துழைப்பு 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 அதை நாங்கள் மறக்கவே முடியாது. இந்த பெற்ற தாய் கூட சோறு கொடுப்பதற்கு கொஞ்சம் நேரமானாலும் சரியே, உணவளிப்பதற்கு நேரமானாலும் சரியே, இங்கே எங்களை பெறாத தாய்மார்கள் அல்லாஹ்வே அவர்களுக்கு நல்ல கூலி வழங்குவாயா. அல்லாஹ் அவருடைய வாழ்க்கை வளமான வாழ்க்கையாக அவர்கள் இறையடி சேர்ந்திருந்தால் ரப்பே அவருடைய கபர்களை வெளிச்சமாக்கி வைப்பாயா. அல்லாஹ் அவருடைய ஆகிரத்தை சிறப்பாக்கி வைப்பாயா. அந்த தாய்மார்கள் அன்றிலிருந்து இன்று வரை 150 ஆண்டு காலமாக எங்களைப் போல ஓதுகிற அனைத்து மாணவர்களுக்கும் ஓதுற பிள்ளைகளுக்கு, மாணவர்கள் அல்ல நாங்கள் பிள்ளைகள் அவர்களுக்கு. இந்த பிள்ளைகளை அவர்கள் தங்களுடைய இல்லத்து பிள்ளைகளை விட, தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, தாங்கள் தங்களோடு பிறந்தவர்களை விட மேலாக கருதி அவர்கள் உணவளித்து உணர்வூட்டி அவர்கள் செய்த அந்த காரியம் இருக்கிறது, அவர்கள் செய்த அந்த சாதனை இருக்கிறது, உலகத்தில் வரலாறுகளை என்றுமே எங்குமே பார்க்க முடியாத ஒன்று. அல்லாஹ் அவர்களை கபூலாக்கிக் கொள்வானாக. அதன் விளைவாகத்தான் இன்று தமிழகத்தின் எந்த மதரசாவும் கொண்டாடாத அளவுக்கு சொல்ல போனால் தேவபந்திலே நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார்கள். வேலூரிலே நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார்கள். சொல்ல போனால் திருநெல்வேலி பேட்டையிலே நூறாண்டு விழாவை கொண்டாடும் போது நாங்கள் இருந்தோம். இதே லால்பேட்டையிலே 100வது ஆண்டு விழாவை கொண்டாடினோம். ஏறத்தாழ 10 நாட்களுக்குள் புதக்குடியிலே 100வது ஆண்டு விழாவை கொண்டாடினார்கள். ஆனால் 150வது ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய இந்த சிறப்பு, முதலாவதாக கொண்டாடக்கூடிய சிறப்பு நமது இந்த ஜாமியாவுக்கு மட்டும்தான், இந்த மன்பவுல் அன்வாருக்கு மட்டும்தான், இந்த ஞான சுடரொளி வீசக்கூடிய இந்த ஞானக்கண் ஊற்றுக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கு. அதன் விளைவாக அதற்கு ஒரு ஹாதிமாக அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்துக் கொண்டான், எங்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான், எங்களோடு உள்ள சிலர்களையும் தேர்ந்தெடுத்துக் கொண்டான். எங்களை வேலைக்காரர்களாக அல்லாஹ் தன்னுடைய மாபெரும் சாம்ராஜ்யத்தின் வேலைக்காரர்களாக அல்லாஹ் கபூலாக்கி கொண்டான். அவர்கள் சொன்னார்கள், 10 மாதத்திற்கு முன்னால்.